ஜீவனாகிய என்னில் ஆடுபவனாகவும் ஆட்டுவிப்பவனாகவும் இருப்பது ஈஸ்வரனே அல்லது அவன் ஒருவனே என்று புரிந்து கொள்வது எப்படி என்பது இன்றைக்கான கேள்வியாக வச்சிருக்கோம். ஸோ உங்களுடைய பதில்கள் எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸும் நீங்கள் அழகா ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே முழுசா நம்புறோம் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஜீவன் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா, உடல், மனம், புத்தி, அகங்காரமாகி இருக்கின்ற ஒரு பர்டிகுலர் உருவத்தை நாம் ஜீவன் என்று அழைக்கின்றோம். ஆனால் இவற்றை மீறி இவற்றை இயக்கிக் கொண்டு இவற்றை நடத்தி கொண்டு வழிநடத்தி கொண்டு இருப்பது கண்டிப்பாக நான் அல்ல. ஏன்னா அற்புதமா ஒரு சக்தி தான் என்ன கண்காணிச்சிட்டு இருக்கு, கவனிச்சிட்டு இருக்கு, வழி நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லா எல்லாருமே பிலீவ் பண்றோம். ஏன்னா experiences is doing like that. ஆனா நம்ம அனுபவங்கள் அப்படித்தானே காட்டுது. அதில் the best எக்ஸாம்பிளா சொல்ல வருது மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். மரணத்தை அனுப அடுத்தவர்கள் மரணத்தை காணும் ஒருவன் கண்டிப்பாக இந்த ஈஸ்வரனின், அதுவும் எப்படி எப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நேச்சுரலி is impossible to, அதாவது நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, டாக்டர்ஸ் இருக்காங்க, எவ்ரி திங் இருக்கு, இல்லைன்னு இல்லை. But in spite of that அந்த மரணத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக ஈஸ்வரன் என்று ஒருவன் இருக்கின்றான், அவன் தான் ஆட்டுக்கின் ஆட்டுகின்றான் அப்படிங்கிறத அப்பட்டமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது அப்படின்றதோட மட்டும் இல்லாம நேச்சுரல் கேலாமிட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற இயற்கை இடர்பாடுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பூகம்பம், சுனாமி, இம்மாதிரியான நிகழ்வுகள் அப்பட்டமாக அவனுக்கு அவனை நமக்கு நினைவூட்டுகின்றன. நான் நான் என்று கூவிக்கொண்டிருக்க நம்மளால் முடியவில்லை. அதே மாதிரி கொரோனா மாதிரியான சில வைரஸ் திடீரென்று ஆக்கிரமித்து ஒரு வேர்ல்டு ஃபுல்லாவே ஒரு ஆட்டு ஆட்டும் போது டோட்டல் வேர்ல்டே ஸ்தம்பிச்சு போச்சு. எல்லா எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, but nobody knows what to do. எல்லாருக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. இல்லை அப்போ இறைவன் அப்படிங்கிற அந்த சக்தி எப்பேற்பட்ட சக்தியாக இருக்கின்றது என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. என்ன புரிஞ்சுக்கிறதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. அவன் ஆட்டுகின்றான், ஆனால் எல்லோருடைய நன்மைக்காகவே ஆட்டுகின்றானா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு. அதனாலதான் நிறைய பேர் வந்து இறைவனை திட்டுகிறார்கள், நீ ஏன் அப்படி நடத்தினாய் அப்படின்னா இறைவன் தான் நடத்துறான்னு அவங்களுக்கு புரியுது, ஆனா தப்பா நடத்திட்டதா மட்டும் ஃபீல் பண்றோம் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதை மட்டும் சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்மளுடைய சக்தி என்ன, அவனுடைய சக்தி என்னன்றதை அப்பட்டமா புரிஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு அந்த டவுட் வருது பாருங்க. அல்ப சக்தி கொண்ட நான், அல்ப புத்தி கொண்ட நான் அவனது இயக்கத்தை எடை போடுகின்றது அப்படிங்கிறதே ஒரு கேலிக்கூத்தான விஷயமா இருக்கு.
அதாவது எனக்கு என்ன தெரியும், ஒரு எறும்பு இருக்கு, அதுக்கு இருக்கிறதே ரெண்டு அறிவு. நான் அதுக்கு நல்லது பண்றேன்னா கெட்டது பண்றேன்னா அந்த எறும்பால கண்டுபிடிக்க முடியுமா? It is impossible. ஏன்னா அதனுடைய அந்த லிமிட்டுக்கு நான் என்ன பண்றேன்னு புரிஞ்சுக்கலாம் அதெல்லாம் முடியவே முடியாதுங்க. ஆனால் அந்த இறை சக்தியை நாம் தவறாக புரிந்து கொள்வது ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. கொஞ்சம் டீப்பா சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அவன் நமக்காக செய்து கொண்டிருக்கும் அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவன் அந்த நன்மைக்கு மட்டும்தான் ஆட்டுவான்றது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அது எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது? அவன் என்ன நன்மை எனக்கு பண்ணிட்டான்? ஒவ்வொரு நொடியும் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பதை அவன்தான் என்பதை மறந்தாய். அவன் நினைத்தால் அரை நொடியில் நீ மாண்டு விடுவாய் என்பதை மறந்தாய். நீ விடும் மூச்சு காற்றாய் இருப்பது யார்? உன் உள் உறுப்புகளின் இயக்கமாய் இருப்பது யார்? நீ தூங்கிக் கொண்டிருந்த போதிலும் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பது யார்? பஞ்சபூதங்களாக இருப்பது யார்? பஞ்சபூதங்களின் வாயிலாக உனக்கு எப்பேற்பட்ட நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறான் என்பது யார்? நீங்க சொன்னீங்களே விவசாய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அள்ளி வழங்குறான். இவை பஞ்சபூதங்கள் அனைத்தும் இலவசமாக நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத சேர்த்து புரிஞ்சுக்கணும். அப்போ இவைகளில் மூலியமாக ஒவ்வொரு நொடியும் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அந்த மகா சக்தி நமக்கு தீமையை ஏற்படுத்துமா? இப்படி கொஞ்சம் நம்ம லாஜிக்கலா யோசிக்கலாம்ல. செய்வது அனைத்தும் அவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க, பட் அவன் ஏன் நமக்கு கெட்டது செய்ய போறான்? அவசியம் என்ன இருக்கு? அதே மாதிரி அழகா சொன்னீங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது அப்படின்னு. ஒரு ஊரை ஆட்சி பண்றவனுக்கே அத்தனை விஷயங்கள் தே தேவைப்படுது, அதுலயும் மீறி கெட்டு போகுது அப்படின்னா, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு மிகப்பெரிய உலகம் இங்கே அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அது எவ்வளவு நல்லா இருக்கணும். சட்டம் ஒழுங்கு மிக தெளிவா இருந்தா தானே முடியும். அப்போ அப்பேற்பட்ட சக்தியின் சட்டம் ஒழுங்கை நாம் சந்தேகப்படலாமா? அப்போ நாம் செய்த தவற்றிற்காக நம்மை திருத்துவதற்காக அவன் ஏதேனும் செய்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாமே அப்படிங்கிறான். அதையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இது எல்லாத்தையும் விட கொடுமை என்னன்னா, இப்ப கேள்வி கேட்கும் போது நீங்க யோசிச்சு அழகா பதில் சொல்லிட்டேங்க. அவன் இருக்கின்றான், அவன் இன்றி அணுவும் அசையாது, அனைத்தையும் அவனே செய்கின்றான் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க. இது நம்ம யோசிச்சு நிதானமா திங்க் பண்ணி சொன்னாதான் தெரியுதே தவிர, இயல்பா ஆட்டோமேட்டிக்கா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே என் கையில இருக்குன்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். அவனை நினைக்க சொன்னா நினைக்கிறேங்க, அதை கரெக்டாவும் பதிலும் சொல்லிடுறேங்க. ஆனால் நீங்கள் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் உங்கள் நினைப்பா இருப்பதுவே அவன் அல்லவா? அதை நம்ம உணரல. சரி, புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த உடல் என்பது ஒரு ஜடம், மனம் என்பதும் ஜடம் தான். குணங்கள் அப்படின்னு சொல்றோம். குணங்கள்ங்கிறது என்னது? சாத்வீகம் அப்படிங்கிறது ஹீரோ அப்படிங்கிறதுக்கு உண்டான ஸ்கிரிப்ட், வில்லன் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஸ்கிரிப்ட் ரஜசிக்கு, ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்திற்கு உண்டான ஸ்கிரிப்ட் தமசிக்கு.
மனம், புத்தி, அது எந்தெந்த யார் யார் எந்தெந்த குணத்துல இருக்காங்களோ அந்தந்த குணத்துக்கு ஏத்த மாதிரி முடிவெடுக்கக்கூடிய அது இன்னொரு ஸ்கிரிப்ட். ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்ன்றதை விட சிம்பிளா சொல்லணும்னா சாஃப்ட்வேர் அப்படின்னு பாருங்க. என்னென்ன மாதிரி இன்புட் வந்தா என்னென்ன மாதிரி அவுட்புட் கொடுக்கணும் சொல்றதுக்கு பேர் தானேங்க சாஃப்ட்வேர். இப்ப மனசுல இந்த மாதிரி வந்தா இந்த மாதிரி அவுட்புட் கொடு. அப்போ ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு சாஃப்ட்வேர். இந்த இன்புட்டுக்கு இப்படி ரியாக்ட் பண்றான், இந்த இன்புட்டுக்கு அப்படி ரியாக்ட் பண்றான், பேஸ்ட் ஆன் the gunas. அப்ப த்ரீ மேஜர் சாஃப்ட்வேர்ஸ், ஒண்ணுக்கு பேரு சத்வா, ரஜசா, தமசா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லா பியூட்டி அப்படின்னா இந்த மூணு சாஃப்ட்வேரும் எல்லாத்துக்குள்ளேயும் போட்டு வச்சுட்டான். போட்டு வச்சுட்டு அந்த ஜீவன் நீ விரும்பின சாஃப்ட்வேரை நீ செலக்ட் பண்ணு, நான் அதை ஆட்டுறேங்கிறான் ஈஸ்வரன். சரியா? அப்போ இந்த ஜீவனுக்குள் இருக்கின்ற அந்த மூன்று சாஃப்ட்வேருமே வெறும் சாஃப்ட்வேர் தான். நீ எந்த சாஃப்ட்வேரை செலக்ட் பண்றியோ அந்த சாஃப்ட்வேரை அவன் வந்து ஆக்டிவேட் பண்ணுவான். அழகா அந்த சாஃப்ட்வேர் படி நீ இயங்க போற. அப்ப நான் யாருடா அப்படின்னா நீ ஒண்ணுமே இல்லம்மா, நீ ஜஸ்ட் எல்லாத்தையும் அனுபவிக்க பிறந்தவன்டா. உனக்கு எந்த சாஃப்ட்வேர் பிடிக்குதோ அந்த சாஃப்ட்வேரை செலக்ட் பண்ணி அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி கொடுத்துருக்கான். ஆனா நீ உன்னையே மறந்துட்ட அப்படின்னா நீ பெட்டர் சாஃப்ட்வேர் உனக்கு புரியணும்னா, நீ யாருன்னு உனக்கு தெரியணும்னா, நீ சாத்விக் சாஃப்ட்வேரை நீ செலக்ட் பண்ணு, ஆட்டோமேட்டிக்கா அவன் உனக்கு புரிய வைப்பான் நீ யார் என்று, ஈஸ்வரன் யார் என்று. புரியாதவங்களுக்கு, புரிஞ்சவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இது எல்லாமே ஜடம். எது? உடல் ஜடம், மனம் ஜடம், புத்தி ஜடம், அத்தனையும் ஜடம் என்றால் இவற்றையெல்லாம் இயக்கி அனுபவிப்பவனாக எவன் இருக்கக்கூடும்? அந்த ஈஸ்வரனே இருக்கக்கூடும். இது எங்க நான் எங்கேயா போனேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதுவா நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்க. நீங்க இறைவனை மறந்த நான் சாத்விக் குணத்தில் ஒட்டி கொண்டு அந்த குணமே நான் நினைச்சீங்கன்னா நீங்கள் அதுவா மாறிடுவீங்க. இல்ல ராஜசிக்கில் ஒட்டி கொண்டு நான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதுவா மாறிடுவீங்க. அல்லது நான் குணங்களுக்கு அப்பாற்பட்டு குணாதீதனாக இருக்கின்றேன், அனைத்தையும் இறைவன் ஆட்டுகின்றான், நான் அனுபவிக்கின்றேன்னு சொன்னீங்கன்னா நீங்க அதுவா இருப்பீங்க. இல்ல நான் ஈஸ்வரன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஈஸ்வரனா இருப்பீங்க. See what you think that you are அப்படிங்கிற அந்த பிரின்சிபல் படி நீ யாருன்னு கேட்டா நீ எப்படி இருக்கணும்னு நீ நினைக்கிறியோ அப்படித்தான் நீ இருக்கிற. சரி, இப்ப எதுக்காக இந்த கொஸ்டின், இதுல என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜீவன் என்பது வெறும் ஜடம் என்று புரிந்து கொண்டு ஈஸ்வரன் அதை இயக்கி அனுபவிக்கும் அற்புதம் என்று புரிந்து கொண்டார். உன்னை நீ ஏன் இந்த பாடியில ஐடென்டிஃபை பண்ற, மைண்ட்ல ஐடென்டிஃபை பண்ற, புத்தியில ஐடென்டிஃபை பண்ற? அந்த ஐடென்டிஃபிகேஷன் தூக்கி ஈஸ்வரால வச்சுக்க வேண்டியதானே. அந்த ஈஸ்வரன் கண்டிப்பா வந்து துக்கப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. நீ உடல் மனம் புத்தியோட ஐடென்டிஃபை பண்ணும்போது மட்டும்தான் அந்த கேரக்டருக்கு ஏத்த மாதிரி அவன் ஆட்டும் போது நீ அந்த கேரக்டரே நான் நினைச்சுக்கிட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கோம், கஷ்டப்படுறோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நான் என்ன செய்யணும்?
இப்போ இந்த உலகம் இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு விட்டாய். ஒட்டுமொத்த இயக்கத்திற்கும் ஒரு மகாசக்தி காரணமாக இருக்கின்றது என்று உணர்ந்து விட்டாய். மகாசக்தியாக மாறிவிடு. மாறிவிடுன்னு ஒண்ணும் சொல்லலைங்க. Just you identify get yourself with that, அவ்வளவுதான். நான் என்ன நினைக்கிறேனோ அதுதானே நானு. நான் எதுக்கு இந்த உடலா மனசா புத்தியா நினைக்கிறோம்? இவை அனைத்திற்கும் இயக்கமா இருக்குன்னு அந்த இயக்கமே நான் நினைச்சுக்கிட்டு நீ பாட்டு இயங்கிட்டே இரு, இயக்கத்தை ரசிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? இப்ப நம்ம இதெல்லாம் பேசும்போது ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. ஆஹ் இறைவனை நாம் பார்த்து விட்டோமா அப்படின்னு கேட்டா இறைவனை பார்க்கல, ஆனாலும் இருக்கிறான் என்று நம்புகின்றோம். அதை எப்படி பார்க்காமலே நம்ப முடியும்? இப்ப நீங்க சொன்ன எல்லா எக்ஸாம்பிளுமே அனுமான பிரமாணத்தால் நீங்கள் ப்ரூவ் செய்தீர்கள். ஒரு மரணம் நிகழ்கின்ற அந்த நிகழ்வை பார்த்து ப்ரூவ் செய்தீர்கள். இங்கே ஈஸ்வரன் இருக்கிறான் ஐயா, இல்லாமல் இப்படி ஒரு மரணம் நிகழுமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்க லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொன்றுமே பிளான் பண்ணி பிளான் பண்ணி வேற லெவல்ல நடக்கிற அந்த விஷயத்தை பார்க்கும்போது ஈஸ்வரன் இருக்கின்றான் என்று நம்புகிறீர்கள். எதை வைத்து நம்புகிறீர்கள்னா காற்று இருக்கின்றது என்பதை எப்படி நம்புகிறீர்களோ அப்படி. கண்ணில் பார்க்க முடியாதுங்க காற்றை, பட் காற்று இருக்குது. ஏன்னா அதனுடைய ஸ்பரிசத்தால் என் மேல் படுகின்ற போது அது காற்று இருக்கின்றது என்பதை ஒப்புக்கொள்ளாத. ஹாட் சன்னி டேல அந்த ஏர் ஹாட்டா விழுது, கூல் டேல கூலா விழுகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இது ஏர்னு ஒன்று இருக்கு அப்படின்னு. ஸோ சிமிலர்லி அனுமான பிரமாணத்தின் வழியாக ஈஸ்வரன் இருக்கின்றான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யட்சமாக கண்டால்தான் நம்புவேன் என்று அடம் பிடித்தால் கண்டிப்பாக உன்னால் காண முடியாது. ஏனென்றால் உன் கண்களுக்கு தெரிவதாக ஒன்று அமைந்து விட்டால் அது லிமிட்டட் ஆகிவிடும். ஈஸ்வரன் அன்லிமிட்டடான ஒரு விஷயமாக இருக்கும்போது அவன் கண்களுக்கு காட்சியளிக்கக்கூடியவனாக இருக்க முடியாது. வெறும் காற்றே வந்து கண்ணுக்கு காட்சியளிக்க முடியாது. ஏன்னா அது பரவாயில்ல எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படிங்கிறதுனால அதுவே வந்து உருவமற்ற நிலையில் படைத்திருக்கின்றான் எனும் போது அந்த ஈஸ்வரன் உருவத்தோடு வருவது என்பது இயலாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அனுமானத்தால் புரிந்து கொண்ட அந்த ஈஸ்வரனை முழுவதுமாக சரணாகதி செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் அவனோட நீங்க ஐடென்டிஃபை பண்றதுன்னு அர்த்தம். அவனா நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன். அவனோட சரணாகதி பண்ணிடுங்க அப்படின்னு. அப்ப நான் ஏதாவது உங்களுக்கு இருக்குன்னு தோணுச்சுன்னா அதை அவன்கிட்ட கொடுத்துருங்க, அப்படின்னா அவனாவே மாறிடுங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்படி நீங்கள் செய்து விட்டீர்கள் என்றால் எத்தனை இயக்கங்களாக இருந்தாலும் அத்தனை இயக்கமும் அவனே என்று ஆனந்தமாக ஆர்ப்பரித்து ஆனந்தப்படுவீர்கள். இப்ப இவ்வளவு நேரம் நான் பேசிட்டு இருக்கிறது என்னுடைய ஒரு பாடி, என்னுடைய ஈஸ்வரனை மட்டும் வச்சு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பாடிக்குள்ளேயும் யார் இருக்கிறார்கள்? அந்த மகாசக்தி தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப நான் அதுவா மாறும்போது என் அனுபவம் எப்படி இருக்கும்? ஒட்டு மொத்த உலகமே நான் என்கின்ற அந்த அனுபவம் எப்படி இருக்கும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது. சரியா?
ஈஸ்வரன், ஜீவன், பிரம்மம் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா, பிரம்மம் என்பதுதான் ஒரு சாஸ்வதமான ஒரே உண்மை. அவன் மாய விளையாட்டிற்காக அவன் உலகமாக ப்ரொஜெக்ட் ஆகும்போது அவனே ஈஸ்வரனாகவும் ஜீவனாகவும் ப்ரொஜெக்ட் ஆகின்றான் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஜீவனாக என்னும்போது ஜீவனோ வெறும் ஜடமாகத்தான் இங்கே ப்ரொஜெக்ட் ஆகிறது. ஆனால் அதை இயக்கி அனுபவிப்பவனாக ஈஸ்வரனே தான் இருக்கின்றான் எனும்போது நம்ம எங்க எதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க அந்த ஈஸ்வரனே நான் அப்படின்னு நீங்க நினைச்சு நினைக்கலாம். கருத்துருவம் என்ன சொல்லுவாங்க, அது கருத்திருத்துவ அபிமானம் அப்படிங்கிறத நம்ம பாடியில வைக்கிறதுக்கு பதிலா ஈஸ்வரன்ட்டு வச்சிடலாம். அது ஏன் பாடியில கொண்டு போய் வைக்கணும்? அதை அங்க கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த ஈஸ்வர பாவத்தை உணர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா மெயினா வந்து இந்த பாடி, மைண்ட், புத்தி, அகங்காரம் இவைகளை டம்மி என்று முழுவதுமாக நம்ப வேண்டும். இவைகளால் ஆகப்போவது ஒன்றுமே இல்லை என்று முழுவதுமாக தெளிவாக உணர வேண்டும். அது ஏன் வந்து நம்ம நம்ப முடியல அப்படின்னா, நமக்கேத்த மாதிரி அவன் இயக்குறான் அப்படிங்கிற. நீ ரஜசிக்கல வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உன்னை ரஜசிக்க அவன் இயக்கிறான். நீ தமசிக்கா இருக்கணும்னு ஆசைப்பட்டா அவன் தமசிக்கல இயக்கிடுறான். நீ சாத்விக்கா இருக்கணும்னு ஆசைப்பட்டா அவன். அப்போ உன்னை இயக்குவது உன் விருப்பத்தின் அடிப்படையில் என்று இருப்பதால் மட்டும்தான் இந்த வில்லங்கனை. இல்லைன்னா நம்ம ஜடங்கிறது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு சுதந்திரத்தை கொடுத்துட்டா, நீ என்ன வேஷம் போடுற தம்பி, அந்த வேஷத்தை நான் வேஷம்னு செலக்ட் பண்றது மட்டும்தான். நான் உதாரணமா டைரக்டர் படத்துல எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவன் இந்த வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகன் செலக்ட் பண்ணிட்டான்னா அந்த வேஷம் ஒவ்வொரு செகண்டும் என்னென்ன செய்யணுன்றது முழுக்க டைரக்டர் தானே சொல்றான். நடிகருக்கு என்ன வேலை? அவன் சொன்னதை செய்யற வேலை தானே. அவன் தானே இயக்குனர், இவன் வெறும் இயங்கிட்டு இருக்கிற வேலை தானே. ஆனா இவன் வந்து சூஸ் பண்றதை அவன் வந்து செலக்ட் பண்றான்றத ஒரு வச்சுக்கிட்டு நான் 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 சொல்லிட்டு திரியிறோம். அப்படி உங்களுக்கு அந்த சூஸ் பண்ற ஃப்ரீடம் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறதுனால நீங்க சூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பெட்டர் நீங்க சாத்விக்க சூஸ் பண்ணிருங்க. நல்லவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உங்களை நல்லவனாகவே அவன் இயக்கி காட்டுவான். உங்கள் விருப்பப்படி அவன் இயக்குகின்றான் என்ற அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முழுக்க முழுக்க முழுமையான ஞானம் என்பது நம்மை விட்டு அகலாமல் இருந்து இருக்க போகிறது. அதுக்கப்புறம் நான் நானே ஈஸ்வரன் அப்படிங்கிற பாவனை கூட போங்க. உங்களால் ஜீவ பாவனை விட்டுவிட முடியாது என்று நிலையில் இருந்தாலும் கூட தவறல்ல. நான் சாத்வீக நிலையில் இருக்க வேண்டும் என்று மட்டும் ஆசைப்பட்டால் போதும். நீங்கள் சாத்வீகனாக அவன் ஆட்டும் போது இந்த எல்லா உண்மைகளும் உங்களுக்குள் தானாகவே தோன்ற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அவனை நம்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா.
இதுல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், லிமிடெட் கான்சியஸ்னஸ் அன்லிமிடெட் கான்சியஸ்னஸ் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சிறு துன்பம் வரும்போதே ஐயோ என்று அலறுகின்றான். ஏன் என்றால் நீ இந்த பாடி மைண்ட் புத்தியோட ஐடென்டிஃபை பண்ணிருக்கேன்னு புரிஞ்சுக்கோ. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் நீ சந்தோஷமா இருப்ப, நீ ஈஸ்வரனோட ஐடென்டிஃபை பண்ணியிருந்தா, நீ மெகா கான்சியஸோட ஐடென்டிஃபை பண்ணியிருந்தா. அப்ப நான் அடிக்கடி சொல்றதே இதுக்குதான், so try to welcome the difficulties. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க மெகா கான்சியஸோட ஐடென்டிஃபை பண்றதுக்கான சான்சஸ் அங்கதான் அதிகம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இன்று நான் அனைத்தையும் அவன் ஆட்டுகின்றான், நான் அதை நான் ரசிக்கப் போகின்றேன் என்ற புரிதலோடு நீங்கள் அதை முயற்சிப்பீர்கள். அந்த முயற்சி ஆட்டோமேட்டிக்கா உங்கள் சப்கான்சியஸ்க்கு போகும்போது நீங்கள் அதுவாகவே மாறிவிடுவீர்கள். ஆதலால் எப்போது துன்பத்தை அதிகமாக விரும்புகிறீர்களோ அப்போதே நீங்கள் உடம்பு மனம் புத்தியை விட்டு வெளியே வந்து விட்டீர்கள் என்றே அர்த்தமாகிறது. ஆதலால் வழக்கம் போது சொன்னதையே சொல்லி முடிச்சிட்டேன். ஈஸ்வரனாக வாழ வேண்டும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.